Hi friends, welcome to G Academy. உழைப்பே உயர்வு. அனைவருக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். பல சாதனையாளர்கள் உழைப்பின் மூலம்தான் உயர்ந்திருக்காங்க. அது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அப்படி இருந்தும் சிலர் உழைக்காம எல்லாமே ஈஸியாக கிடைச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. உழைத்து முன்னேறதுக்கு கஷ்டப்படுறாங்க. சாதனையாளர் பட்டியலில் உங்கள் பெயர் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்படணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதுக்கு நீங்கள் எப்பவுமே நினைவில் கொண்டு செயல்பட வேண்டிய ஒரு நான்கெழுத்து மூல மந்திரம்தான் உழைப்பு. உழைப்பு, உழைப்பு, உழைப்பு. உங்களில் எத்தனையோ பேர்களுக்கு திறமை இருக்கலாம், ஆற்றல் இருக்கலாம், வசதிகள் இருக்கலாம், குறிக்கோள் கூட இருக்கலாம். அப்போது நீங்கள் ஏன் இன்னமும் மற்றவர்களால் அடையாளம் கண்டு கொள்ளாமல் பத்தோடு பதினொன்னா இருக்கீங்க அப்படின்னா அது உங்களிடம் உழைப்பு இல்லை அப்படிங்கிறது தான் அர்த்தம். அதாவது கடுமையான கண்ணுக்கு தெரியாத போட்டி நிறைந்த இந்த உலகத்தில் ஜெயிப்பதற்கு தேவையான உழைப்பை நீங்கள் இன்னமும் உழைக்கல. உழைப்பையே கவசமாக கொண்ட பலர் நிச்சயமாக சாதித்து காட்டியிருக்காங்க. இரும்பை ரொம்ப நாள் பயன்படுத்தாமல் விட்டால் துருப்பிடிச்சிரும், தேங்கிய நீர் தூய்மையை இழந்துடும். அந்த மாதிரி தான் செயல்படாமை, அதாவது உழைக்காமல் இருந்தீங்கன்னா மனதின் சக்தியை உறிஞ்சிடும் அப்படின்னு லியானர்டோ டாவின்சி எழுதியிருக்காரு. கவியரசு கண்ணதாசனுடைய தாயார் வந்து அடிக்கடி சொல்வாங்களாம், உலகில் நீ எந்த வேலையை வேண்டுமானாலும் செய், குப்பை அள்கிற வேலையாக இருந்தால் கூட உன்னை விட அதை வேறு யாரும் சிறப்பாக செய்ய முடியாது அப்படின்னு மற்றவங்க சொல்லணும். அந்த அளவிற்கு ஈடுபாட்டுடன் உழைத்து செயல்படு அப்படின்னு சொல்வாங்களாம். அதன்படி வாழ்ந்து மறைந்த கவியரசு கண்ணதாசனுடைய உழைப்பை இந்த உலகமே அறிந்ததுதான். திறமை இருந்தும் உழைக்காமல் இருந்திருந்தால் கவிஞர் கண்ணதாசன் அவர்களால் பல்லாயிரக்கணக்கான கவிதை நூல்களை எழுதியிருக்க முடியுமா? ஒரு சதவீதம் அறிவு, தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உழைப்பு, இதுதான் வெற்றி என்கின்ற வார்த்தைக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் தந்த விளக்கம். வெற்றி பெற்ற மனிதர்களது வாழ்க்கையை புரட்டி பாருங்க. கடும் உழைப்பு ஒன்றே அவர்கள் சாதனையின் ஆணிவேராக இருந்திருக்கும். தனது கடின உழைப்பால் சாதனை புரிந்த சாதனையாளர்கள் சிலரை பற்றி பார்ப்போமா? நாவல் புத்தக விற்பனையில் எழுபது கோடி பிரதிகள் வரை தொட்ட ஹெரால்ட் ராபின்ஸ் தனது சாதனைக்காக தொடர்ந்து நாற்பது ஆண்டுகள் கடுமையாக உழைத்திருக்காரு. கிடைத்த எல்லா வேலைகளையுமே பார்த்து கடும் உழைப்பு ஒன்றையே மூலதனமாக கொண்டு முன்னேறி சாதனையாளரானவர் கோட்டீஸ்வரர் ராக்பெல்லர். மனித குலத்திற்கு சேவை செய்வதையே மூச்சாக கொண்டு இறுதி வரை உழைத்தவர் மதர் தெரசா. மாதம் ஐம்பது ரூபாய் சம்பளத்தில் வாழ்க்கையை துவக்கி பிற்காலத்தில் உலகெங்கும் முப்பத்தி ஐந்து மாபெரும் ஹோட்டல்களுக்கு அதிபதியானவர் தனது கடின உழைப்பின் மூலமாக உயர்ந்த சாதனையாளர் எம் எஸ் ஓப்ராய்.
திரைப்பட நடிப்பு துறையில் ஒரு துரோணாச்சாரியராக இன்றளவும் போற்றப்படும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுடைய உழைப்பு இந்த உலகம் அறிந்தது தான். சுதந்திர போராட்டத்திற்காக கடுமையாக உழைத்த நம் தேசப்பிதா மகாத்மா காந்தியை இந்த உலகம் மறக்குமா? மருத்துவத்துறையில் அம்மை நோய்க்கு மருந்து கண்டுபிடித்தவர் ஜென்னர். தனது கடற்பயணத்தால் பல நாடுகளை கண்டறிந்த கொலம்பஸ். இப்படி எத்தனையோ உதாரணங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். இதெல்லாம் என்ன, எத்தனையோ பேர் உங்கள் கண்ணெதிரே, அதாவது உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்களே கடின உழைப்பால் உயர்ந்து பல உன்னதமான நிலைக்கு, நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறத நீங்களே கண்கூட பார்த்திருப்பீங்க. திறமை இருந்தும் ஆற்றல் இருந்தும் சிலருக்கு உழைப்பு இல்லாமல் போவது எதனால் அப்படிங்கிறத பார்ப்போமா? முதல் காரணம் தன்னம்பிக்கையின்மை. ஆமாங்க, உழைச்சா மட்டும் கிடைச்சிட போகுதா என்ன? அதெல்லாம் விதிப்படி தான் நடக்கும். உழைச்சவங்க எல்லாம் மேலே வந்துட்டாங்களா என்ன அப்படின்னு தனக்கு சாதகமாக பல வேதாங்கம் பேசிக்கிட்டு தன் மேலேயே நம்பிக்கை வைக்காம இருப்பவங்க உழைக்க தயங்குவாங்க. அதிர்ஷ்டத்தை மட்டுமே நம்பிக்கொண்டு சிலர் வந்து எனக்கு நல்ல நேரம் வரும் வரை நான் எதுலேயுமே கை வைக்க மாட்டேன் அப்படின்னு உழைக்காம தனக்கு தானே சாதகமாக பேசிட்டு வருவாங்க. இயல்பாகவே ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்தே சோம்பேறியாக இருந்து பழக்கப்பட்டவங்க. தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரை அப்படிங்கிறதுக்கு இணங்க சின்ன வயசுலேருந்தே எந்த விஷயத்துலையுமே உழைக்க தயங்குவாங்க. இவங்கெல்லாம் அவங்களாவே சுறுசுறுப்பின்மையை உணர்ந்து உழைக்க பழகி கொண்டால் மட்டும்தான் முன்னேற்றம் காண முடியும். பிறர் உழைப்பில் வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க அவங்களாவே உழைக்க நினைப்பதில்லை. வாழ்க்கையில் எந்தவித குறிக்கோளும் இல்லாமல் ஏதோ பிறந்தோம் ஏதோ வாழ்ந்தோம் அப்படின்னு வாழ்பவர்களும் உழைப்பில் அக்கறை காட்டுறதில்ல. மனதளவில் தைரியம் இல்லாதவங்க சிறு நஷ்டம் தோல்விக்கே துவண்டு போய்விடுவாங்க. ஒரு முறை சிறு சரிவு ஏற்பட்டால் கூட அதையே நினச்சிக்கிட்டு கலங்கி போயிடுவாங்க. உழைத்தும் புரோஜனம் இல்லையே அப்படின்னு பேசிக்கிட்டு உழைக்க தயங்குவாங்க. உடல் நிலையில் ஒரு சிறு கோளாறு ஏற்பட்டால் கூட அதையே பெரிய வியாதியாக நினச்சிக்கிட்டு வீண் கற்பனை செய்துக்கிட்டு உழைக்காம, அதாவது உழைத்தா மேலும் உடற்கோளாறு ஏற்படும் அப்படின்னு அவங்களாவே ஒரு முடிவு பண்ணிக்கிட்டு உழைக்க அஞ்சுவாங்க. வாழ்க்கையில் பெரிய இழப்பை சந்தித்தவங்க உழைக்க பிடிக்காம விரக்தியடைந்த நிலையில் இருப்பாங்க. பெரிய பொருள் இழப்பு, உயிரிழப்பு இப்படி எதையாவது சந்தித்தவங்க வாழ்க்கையில் உழைக்க அக்கறை காட்டுறதில்ல. இப்படி ஏதாவது ஒரு காரணத்தால் உழைப்பில் கவனம் செலுத்தாமல் இருப்பவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. வாழ்க்கையில் உயர நினைப்பவர்கள் முதலில் உழைப்பை நேசிக்க கற்றுக்கொள்ளுங்க. உழைப்பையே சுவாசமாக கருதணும், உழைப்பையே தவமாக கருதணும், உழைப்பையே தியாகமாக கொள்ளணும். அறிஞர் ஹென்றி ஜார்ஜ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நிலத்திற்கு மாத்திரம் மதிப்பில்லை, உழைப்பு மூலம்தான் மதிப்படைகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஜேம்ஸ் ஆலன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு மனிதனின் தலை சிறந்த நண்பர்கள் அவர்களது பத்து விரல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதனால் முடிந்தவரை ஒவ்வொரு நிமிடமும் உழையுங்க. உழைப்பின் பெருமையை உணர்ந்து செயல்படுங்க. ஒருவர் ஒரு மகத்தான வெற்றி பெற்றால் அதற்கு பின் அவரது வருடக்கணக்கான உழைப்பை நினைத்து பாருங்க. நீங்களும் வாழ்க்கையில் வெற்றி கொடி நாட்ட விரும்பினா உழைக்க தயங்காதீங்க. நீங்கள் மற்றவர்களின் உழைப்பை மதிக்க மதிக்க உங்கள் உழைப்பிற்கு ஆண்டவன் ஆசியால் உலகத்தில் தனி அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் உழைக்காமல் ஒருபோதும் சும்மா இருக்காதீங்க. இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ற அவசியத்தை பகவத்கீதையில் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா மிக அழகாக சொல்லியிருக்காரு. உழைப்பே உயர்வை தரும், வெற்றி நிச்சயம். நன்றி.